ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான தரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னென்னா நேற்று பார்த்தீங்கன்னா இந்த டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க் த்ரீ நடந்துச்சு. செம மாசா ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு, மற்றதெல்லாம் வந்து கொஞ்சம் மொக்கையாக தான் இருந்தது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா Poornima Raveena ரொம்ப மொக்கையாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு Vichithra வின் பண்ணதே கொஞ்சம் லைட்டாக மொக்கை தான். ஏன்னா Raveena விட்டு கொடுக்காம இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு விசித்ராவால் வின் பண்ணியிருக்க முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னு நினச்சுன்னா, தினேஷ்க்கும் விஷ்ணுக்கும் பயங்கரமாக வந்துச்சு பேச்சுவார்த்தை போச்சு. அதில் வந்து தினேஷ் வந்து ஸ்டே கொடுத்தாப்புல, நம்ம விஷ்ணு ஸ்டே கொடுப்பாருன்னு நினச்சேன், பட் கில் கொடுத்தாப்புல. அது கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. ஆனால் இருக்கிறதுலே ஒரு தரமான சம்பவம் நேற்று நடந்தது என்னென்னா, நிக்சனுக்கு நம்ம விஷ்ணு கொடுத்துட்டு அவரையும் தோக்கச்சு நம்மளையும் அவரும் விழுந்தார். அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மூவ் தான். ஏன்னா நிக்சனை விடக்கூடாது. ஏன்னா நிக்சனை விட்டானா அவர் கண்டிப்பாக அடுத்தது போயிடுவார். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நாலு பாயிண்டில் இருக்கார். ஸோ அதனால் வந்து தரமாக என்ன பண்ணார்னா தண்ணியும் குத்திக்கிட்டு அவரும் ஒரு குத்து குத்துனாப்புல. சரியான ஒரு செய்கையாக இருந்துச்சு. அதில் வந்து நம்ம Nixon வேறு எக்கச்சக்கமாக கொஞ்சம் ஓவராக நெக்கில் பேசுவாப்புல. என்னென்னா நான் மற்றவங்களை கூட விட்டுருவேன், ஆனால் நீங்கள் மூணு பாயிண்டில் இருக்கீங்க, நான் நாலு பாயிண்டில் இருக்கேன். சப்போஸ் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா நான் கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு வந்து ப்ராப்ளம் வந்துடும் அப்படி இப்படின்னு பேசினாப்புல. என்னமோ நேற்று வந்துட்டு இவர் உழைச்சி வாங்கின பாயிண்ட்ஸ் மாதிரி, இவர் உழைச்சி வாங்கியிருந்தால் நம்மளே வந்துட்டு இது வந்து ஸ்மார்ட் மூவ் கிடையாது, நிக்சனுக்கு விட்டு கொடுத்துருக்கலாம், நம்ம விஷ்ணு அப்படி பேசியிருக்கலாம். நேற்று பண்ணதே ஒரு ஃபோர்ஜரி வேலை. அதில் வந்துட்டு மூணு பாயிண்ட் வாங்கிட்டு ஆல்ரெடி ஒரு பாயிண்ட்டு வந்துட்டு அந்த டான்ஸ் மாரத்தானில் vijay varma கொடுத்ததுனால அது வந்துச்சு, விட்டு கொடுத்ததுனால. சப்போஸ் இல்லைன்னா அந்த பாயிண்ட் கூட வந்திருக்காது. அப்படின்னு இருக்கும்போது இவர் வாங்கின நாலு பாயிண்ட்டுமே ஃபோர்ஜரி பண்ணி வாங்கின பாயிண்ட்ஸ் தான். அப்படின்னு இருக்கும்போது இங்கே வந்து விஷ்ணுவை தாக்கிறதுக்கு முற்பட்டாப்புல. அதுக்கப்புறம் விஷ்ணு முடிவு பண்ணிட்டாப்புல, நான் விடுறதா இல்லவே இல்லைன்னு சொல்லி கரெக்டாக தரமாக இவரும் கீழ் கொடுத்தாப்புல. அவர் தான் கீழ் கண்டிப்பாக கொடுப்பான்னு தெரியும் நம்மளுக்கு Nixon. ஸோ ரெண்டு பேருமே கீழ் கொடுத்து ரெண்டு பேருமே வந்துட்டு போட்டி விட்டு வெளியே போனது செம மாதம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு உண்டான பலன் டாஸ்க் ஃபோரில் கிடச்சிது விஷ்ணுக்கு. அதில் தான் வந்து Nixon வந்து செம கண்டாயிட்டார். ஏன்னா இதில் வந்து ஒரு பாயிண்ட் அவன் லீடிங்கில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு Nixon நினச்சாப்புல. பட் இதில் வந்து மூணு பாயிண்ட் வின் பண்ணி ஆல்ரெடி அந்த டாஸ்கில் ஒரு பாயிண்ட் வின் பண்ணி இப்போ நிக்சனை விட மூணு பாயிண்ட் அகேன்ஸ்டில் இருக்கார் நம்ம விஷ்ணு. முன்னாடி வந்து ஒரே ஒரு பாயிண்ட் கம்மியில் இருந்தாப்புல இப்போ மூணு பாயிண்ட் லீடிங்கில் இருக்கார். செம மாதம் இருந்துச்சு. ஸோ இந்த டிக்கெட்டு ஃபினாலையில் வந்துட்டு மேக்ஸிமம் நம்ம விஷ்ணு வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குன்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவோட இந்த திடீர் திருப்பம் எப்படி இருக்குது, அவரோட பிளே எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.